வணக்கம். அதாவது இன்றைக்கி நிறைய பேர் GREEN TEA சாப்பிட்றதுல ஒரு இன்ட்ரெஸ்ட் காட்டுறாங்க. ஏன்னா உடல் ஆரோக்கியத்துக்காக. அதாவது டீ வந்து நமக்கு கெட்டது செய்யும், கெடுதல் அப்படின்னு சொல்லி நம்ம GREEN TEA தேடி போகிறோம். GREEN TEA அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, என்னை பொறுத்தளவு நேரடியாக அந்த இலையை அப்படியே பறித்து நீங்கள் வேக வச்சு குடிச்சிங்கன்னா தான் GREEN TEA. நீங்கள் வந்து வெளியில் மார்க்கெட்டில் கிடைக்கக்கூடியதை ஒரு கமர்ஷியலாக ஒரு வணிக நோக்கத்தில் வியாபாரத்துக்காக வரக்கூடியதை வாங்கிக்கிட்டு நான் GREEN TEA சாப்பிட்றேன்னு சொல்லி நீங்கள் நீங்களாக சில தவறுகளை எடுத்துக்கூடாது. ஏன் அதை நான் அப்படி சொல்கிறேன்னா, அந்த GREEN TEA அப்படின்னு சொல்லி இங்கே இப்போ வியாபாரத்துக்கு வரக்கூடிய எல்லாமே ஒரு பாக்கெட்டில் அடைச்சி தான் விற்கிறாங்க. அந்த பாக்கெட்டை அப்படியே நம்ம சுடுதண்ணில் ஊற போட்டு ஒரு நூலை கட்டி அதை பிடிச்சி எடுத்துகிட்டு அப்படியே குடிக்கிறாங்க. இப்போ எல்லா இடத்துலையும் அதான் நிறையா ஒரு டீசெண்டாக செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அது ஒரு நாகரிகம். எல்லாமே நான் GREEN TEA சாப்பிட்றேன்னு. அது ஏன்னா அந்த இதுக்குள்ளே வந்து அந்த கெட்டு போகாமல் இருக்கிறதுக்காக, அந்த பாக்டீரியா அந்த மாதிரி எதுவும் வராமல் இருக்கிறதுக்காக ப்ரிசர்வேட்டிவ் பயன்படுத்துகிறாங்க. அந்த ப்ரிசர்வேட்டிவ் பயன்படுத்துறதுனால அது வந்து கண்டிப்பாக நம்மள உடம்புலையும் ஒரு சின்ன பக்க விளைவை ஏற்படுத்த தான் செய்யும். அதனால் நீங்கள் அந்த டீ வேணான்னு சொல்லி இந்த டீயில் மாட்டிக்கிட வேண்டாம். அதுக்கு பதிலாக நீங்கள் வந்து நல்ல ஒரு டீ அப்படின்னா ஹெர்பல் டீ அப்படின்னு வச்சுக்கோங்க. மூலிகை டீயை நீங்கள் பயன்படுத்தலாம். இந்த மூலிகை டீ மூலிகை டீன்னு சொல்கிறாங்களே சார், அது எப்படி சார் மூலிகை டீ தயாரிக்கிறது அப்படின்னா, மூலிகை டீயில் நிறையா ஃபார்முலா இருக்குது. அதில் ஒரு சிம்பிளாக எடுத்துக்கிட்டிங்கன்னா, ஆவாரம்பூ டீ வந்து எல்லாரும் கேள்விப்பட்டிருப்போம், ஆனால் பயன்படுத்துறதில்ல வீட்டில். அதனால் ஆவாரம்பூ டீயை எப்படி பயன் எப்படி பண்ணுறது அப்படின்னா, ஒன்றும் இல்லை, நம்ம ஊரை சுற்றி நிறைய ஆவாரம்பூ பூத்துருக்கு. அந்த ஆவாரம்பூ பறிச்சுட்டு வந்து வீட்டில் நிழலில் உலர்த்துங்க. நிழலில் உலர்த்தி அப்படியே மிக்சியில் அரைச்சி தூளாக்கிக்குங்க. அதாவது தேயிலை மாதிரி தூளாக்கிக்குங்க. அந்த தூளை எடுத்து நீங்கள் வேக வச்சு டீ எடுத்து பண்ணுறது தான். அது கூட நீங்கள் சர்க்கரை நோய் சர்க்கரை இல்லாதவங்க வேணுங்கிற அளவுக்கு நாட்டு சர்க்கரையோ பனங்கற்கண்டோ பனை வெல்லமோ சேர்த்துக்கிட்டிங்கன்னா அது ஒரு ஒவ்வொரு இதுக்கும், அதாவது நாட்டு சர்க்கரைக்கு ஒரு டேஸ்ட் இருக்கும், வெல்லத்துக்கு ஒரு டேஸ்ட் இருக்கும், பனங்கற்கண்டுக்கு ஒரு டேஸ்ட் இருக்கும், பனை வெல்லத்துக்கு ஒரு டேஸ்ட் இருக்கும். இதில் இன்னும் எனக்கு கொஞ்சம் வாசனை ஒரு இதெல்லாம் வேணும்னா ஒன்றுமே இல்லை, ஒரு ஏலக்காயை கூட தட்டி போட்டிங்கன்னா போதும், ஒரு கமகமன்னு இருக்கும். சார் ஏலக்காய் வாசனை எனக்கு வந்து பிடிக்காது சார், பாயசம் குடித்த மாதிரி இருக்கும் டீ வந்து அப்படின்னு சொல்கிறவங்க நிறையா பேர் இருக்காங்க. அப்போ ஜாதிக்காய் இருக்குது. ஜாதிக்காயை வந்து நீங்கள் நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். வாங்கி அதில் கொஞ்சம் சின்னதாக ஒரு தோல் மட்டும் தட்டி அது கூட போட்டு வேக வச்சிட்டிங்கன்னா இந்த ஆவாரம்பூ டீயும் ஆவாரம்பூ பொடியும் ஜாதிக்காயும் கூட போட்டு வேக வச்சு வடிகட்டி குடிச்சிங்கன்னா அசல் அப்படியே தேயிலை மாதிரியே இருக்கும். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு. அதில் நீங்கள் பால் கலந்தும் சாப்பிட்லாம், நீங்கள் நார்மலாக சர்க்கரையை போட்டும் சாப்பிட்லாம். அதாவது இந்த இயற்கை உணவு உணவு அப்படி விரும்புகிறவங்க பால் வேணான்னு விரும்புவாங்க நிறையா பேர். ஆனால் சில பேர் வந்து பால் இல் இல்லாமல் சாப்பிட்டா டீ சாப்பிட்ட மாதிரி ஒரு திருப்தி இல்லை அப்படிம்பாங்க. அதனால் அந்த மாதிரி இருக்கவங்க பால் சேர்த்துக்கலாம். இந்த இயற்கையை விரும்புகிறவங்க வேணான்னா விட்டுறலாம், அதனால் ஒன்றும் இல்லை. இது மட்டும் தானா சார், வேறு எதுவும் இல்லையா அப்படின்னா நிறையா இருக்குது. அதாவது கொய்யா இலை இருக்குது பார்த்தீங்களா, கொய்யா இலையை எடுத்து பறித்து அதே மாதிரி நிழலில் உலர்த்துங்க.
கொய்யா இலை பாதி, ஆவாரம்பூ பாதி, ரெண்டையும் சம அளவு எடுத்துட்டிங்கன்னா போட்டிங்கன்னா டீ அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அதில் வந்து நீங்கள் ஏலக்காய், ஜாதிக்காய் இந்த மாதிரி வாசனைக்காக நீங்கள் அதை போட்டிங்கன்னா அப்படியே டீ வாசனை வந்துடும். அதுவும் நீங்கள் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பால், சர்க்கரை இதெல்லாம் கலந்து பயன்படுத்தலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா வில்வ இலையில் எடுத்து வில்வ இலை, ஜாதிக்காய், கருவேலம் பட்டை, அதாவது கருவேலம் மரத்துலேருந்து வரக்கூடிய பட்டையை எடுத்து அதை தூளாக்கிடணும். இப்போ நான் சொன்னது மூணுமே தூளாக்கிடணும், கலந்து வச்சுக்கோங்க. இதை நீங்கள் தண்ணியில் வேக வச்சு வடிகட்டி இதே மாதிரி டீ தூ அதாவது டீ தூள் மாதிரியே தேயிலைக்கு பதிலாக பயன்படுத்தி பாருங்கள். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு, உடல் ஆரோக்கியம். ஏன்னா இப்போ நான் சொன்ன மூணு பொருளுமே வந்து ரொம்ப ரொம்ப உடல் நரம்புகளை பலப்படுத்தக்கூடியது, நல்ல பசியை தூண்டக்கூடியது, ஜீரண சக்தி தரக்கூடியது, மலச்சிக்கலை போக்கக்கூடியது, நல்ல ஒரு நிம்மதியான தூக்கத்தை தரக்கூடியது. இப்படி பல நன்மைகளை கொண்டது இந்த ஜாதிக்காய், வில்வ இலை, கருவேலம்பட்டை, இந்த மூணும் சேர்ந்து செய்யக்கூடிய ஒரு டீ. அதனால் இந்த மாதிரி நிறையா மூலிகை டீ எல்லாம் நிறையா இருக்குது. அந்த மாதிரி பயன்படுத்தி பய பயனடையலாம். அதனால் க்ரீன் டீ க்ரீன் டீ தான் சாப்பிட்ணும் அப்படிங்கிறதில்ல, நல்ல மூலிகை டீகளை பயன்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.